உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின அழகிய எட்டு மாதமான பெருங்கூட்டு சினைப்பசுங்க. இந்த சினைப்பசு பார்த்திங்கன்னா எட்டு மாத சினையாக இருக்கிறதுங்க. நல்ல குணம், சுழி சுத்தங்க, எந்த ஒரு கைப்புச்சைகளும் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு பிடிக்கலாம். நல்ல சாதுவான குணங்க. எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. இது பார்த்திங்கன்னா கன்று ஈன்ற பிறகு ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா நான்கரை லிட்டர் வருங்க. நல்ல தெளிவான பெருவர்க்க பழைய வர்க்க உம்பளச்சேரியின சினைப்பசுங்க. நல்ல தரமான உடல்வாகுங்க. நல்ல இரட்டை திமிலமைப்போட இரட்டை உடல் அமைப்போட இருக்குங்க. எந்த ஒரு அடையாள குறைவுகளும் எதுவும் கிடையாதுங்க. அனைத்து அடையாளமும் உள்ள பசுங்க. நல்ல தரமான உம்பளச்சேரியின காளைக்கு தாங்க இணை சேர்த்துருக்கு. இந்த காளை பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டு வர்க்கங்க. இது போல் ஒரு பெருங்கூட்டு பசுக்களுக்கு நல்ல ஒரு பெருங்கூட்டு காளையாக நல்ல பழைய வர்க்க காளையாக சேர்த்துனா நல்ல ஒரு தரமான கன்று கிடைக்குங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா இதனுடைய பசுவின் வழி, இந்த சினை பசுவின் வழியை பொறுத்த வரைக்குமே நல்ல பால் வர்க்கத்தின் வழிங்க. நல்ல பழைய வர்க்கத்தின் மாட்டின் வழிங்க. நல்ல தரமான பசு. ஒரு உம்பளச்சேரியின பசு சினை பசுவில் நல்ல தரமான பசுவாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை கட்டாயமாக வாங்கலாங்க. இந்த சினை பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.